உங்களோட கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு கதிரவன். அடுத்ததாக நம்முடைய சிறப்பு செய்தியாளர் முகிலன் இணைகிறார். முகிலன், அடுத்ததாக என்னென்ன மீட்பு நடவடிக்கை ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு, ஒரு பக்கம் விமான போக்குவரத்துறை ஆணையரகம் ஒரு விசாரணை தொடங்கியிருக்காங்க, அடுத்தது என்னென்ன?
தேவா, தற்போது பல திடுக்கிடும் தகவல் இந்த விபத்து தொடர்பாக வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. முதற்கட்டமாக இந்த விமானத்தில் பயணித்த 42 பேரும் உயிரிழந்திருப்பதற்கான அதிகப்படியான வாய்ப்பு இருப்பதாக தற்போது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலும் வெளியாகியிருக்கிறது. மிக முக்கியமாக இதற்கு காரணம் ஒன்று கட்டிடங்கள் மேலில் விழுந்தது, இன்னொன்று இந்த விமானம் அதாவது புறப்பட்ட உடனேயே விழுந்து நொறுங்கி ஒரு விபத்துக்குள்ளாயிருக்கிறது. இந்த விமானத்தில் அப்போது அந்த முழு கொள்ளளவிலும் அதில் பெட்ரோல் இருந்திருக்கிறது. இதனாலேயே பலர் அந்த சம்பவ இடத்தில் நடந்த உடனேயே உயிரிழந்திருக்கலாம் என்றும் பல வல்லுநர்கள் கூறக்கூடிய கருத்தையும் நாம் பார்த்து வருகிறோம். இதனால் இந்த விபத்தில் இந்த பயணித்த அனைவருமே இறந்திருக்கலாம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. அது மட்டுமல்லாமல் இது அதிக மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் விழுந்திருப்பதால் அங்கும் அதாவது அந்த பகுதியில் வசித்த மக்களும் பலரும் உயிரிழந்திருக்கலாம் என்ற தகவலும் தற்போது வெளிவர ஆரம்பித்திருக்கிறது. மிக முக்கியமாக சமூக வலைதளங்களில் பலரும் தற்போது பல தங்களது பதிவுகளை பகிர்ந்து வருகின்றனர். அதில் ஒருவர் இந்த விமானத்தில் தான் ஏற்கனவே பயணம் செய்திருப்பதாகவும் அந்த விமானத்தில் எந்த ஒரு அடிப்படை வசதியும் கூட சரிவர வேலை செய்யவில்லை என்று பல வீடியோக்களை அவர் பகிர்ந்திருக்கிறார். மிக முக்கியமாக சுமார் கால் மணி நேரம் தாங்கள் நிற்க வைக்கப்பட்டதாகவும் அதில் குளிர்சாதன வசதி அந்த விமானத்தில் சரியாக செயல்படவில்லை மற்றும் இது வந்து நீண்ட தூரம் பறக்கக்கூடிய விமானம், ஒரு ட்ரீம் லைனர். இந்த அதாவது அந்த விமானத்தில் அந்த இருக்கைகளில் இருக்கக்கூடிய ஸ்கிரீன்களோ அல்லது அங்கு அந்த க்ரூ மெம்பர்ஸை அழைப்பதற்கான அந்த கருவிகளோ முற்றிலுமாக வேலை செய்யவில்லை என்று தங்களது பதிவுகளையும் தற்போது இட்டு வருகின்றன. ஆனால் இந்த விபத்திற்கான காரணம் என்ன என்பதை தற்போது அது தொடர்பான விசாரணைகள் தொடங்கி இருக்கிறது. நாம் இன்னும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே போல மிக முக்கியமாக அந்த பிளாக் பாக்ஸ் என்பதும் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதில்தான் அந்த இறுதி நொடிகளில் அல்லது இறுதி நிமிடங்களில் என்ன, அதாவது இரண்டு பைலட்டுகளுக்குள் என்ன பரிமாறப்பட்டது அல்லது அங்கு என்னென்ன மாற்றங்கள் நடந்தது, விமானத்தில் என்னென்ன மாற்றங்கள் நடந்தது போன்ற அனைத்துமே அந்த பிளாக் பாக்ஸில் ரெக்கார்டாக இருக்கும். அதையெல்லாம் ஆய்வு செய்த பின்புதான் என்ன இந்த விமானத்தில் என்ன பிரச்சனை ஆனது என்பது நமக்கு தெரிய வரும். ஆனால் நமக்கு தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவல், அதாவது நாம் இந்த விபத்து நடந்ததிலிருந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் வைத்து பார்க்கும்போது அந்த விமானம் லண்டனுக்கு புறப்பட்டவுடன் சுமார் 600 அடி மேலே பறக்கிறது. அதோட க்ரூசிங் ஆல்டிடியூட்டை அது தொடுகிறது. அது தொட்டவுடன் சுமார் 400 அடி பெர் ஒரு நிமிடத்திற்கு என்ற விதத்தில் அதிவேகமாக அது கீழே விழுகிறது. அது மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டும். அதாவது முழு வேகத்துடன் செல்லக்கூடிய, அதாவது டேக் ஆஃப் விமானமானது கிளம்பும் போது அதன் முழு வேகத்தில் தான் அது கிளம்பும். நான் இந்த விமானத்தை பொறுத்தவரை 174 நாட் வேகத்தில் இந்த விமானமானது புறப்பட்டிருக்கிறது. அவ்வாறு புறப்படும் போது அது சில நொடிகளிலேயே அதற்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த உயரத்தை எட்டிவிடும். அவ்வாறு எட்டக்கூடிய அந்த விமானமானது எவ்வாறு லூசிங் ஆல்டிடியூட் என்று சொல்வார்கள், அது அந்த உயரத்தை எட்டியவுடன் எவ்வாறு இவ்வளவு வேகமாக அது அந்த உயரத்தை இழந்தது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதுதான் இந்த விபத்தில் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அவ்வாறு முழு வேகத்தில் தனக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய உயரத்தை எட்டக்கூடிய விமானம் எவ்வாறு நொடிப்பொழுதில் அது அந்த உயரத்தை இழந்து கீழே விழுந்து நொறுங்கியது என்பதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. அதை சுற்றியே இந்த விசாரணையும் நகரும் என்று நாம் பார்க்கலாம் தேவா. மிக முக்கியமாக நாம் இதில் பார்க்க வேண்டியது, இந்த விமானத்தில் பயணம் செய்த அனைவருமே உயிரிழந்திருக்கலாம் என்று தற்போது கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த விமானம் விழுந்து நொறுங்கிய இடம் ஒரு அதிகமாக மக்கள் வசிக்கக்கூடிய இடம். அது மட்டுமல்லாமல் ஒரு கல்லூரி மேலும் விழுந்திருக்கிறது. அந்த கல்லூரியில் அந்த மாணவர்கள், குறிப்பாக அது ஒரு டைனிங் ஹால், அந்த படங்களை எல்லாம் News18 தமிழ்நாட்டில் நாம் முதலில் வெளியிட்டோம். அதில் வைத்து பார்க்கும்போது இந்த இறப்பு எண்ணிக்கையானது இன்னும் கணிசமாக உயர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருப்பதாக நாம் பார்க்க வேண்டும் தேவா.
நிச்சயமா இப்போ ஏர் இந்தியா நிறுவனம் ஒரு பக்கம் விசாரணை வலயத்தில் வந்தாலும் அந்த சேஃப்டி பேராமீட்டர்ஸ் எல்லாம் எப்படி செக் பண்ணாங்க, டேக் ஆஃப் ஆகும்போது ஒரு குறிப்பிட்ட பேசிக்கான சேஃப்டி பேராமீட்டர் செக் பண்ணணும். அது மாதிரியான பண்ணி தான் அந்த விமானம் புறப்பட்டதா அப்படின்றத செய்ய வேண்டியது அந்த ஏர்போர்ட் அத்தாரிட்டிக்கு இருக்குது. அந்த ஒரு பக்கம் ஏர் இந்தியா, ஒரு பக்கம் ஏர்போர்ட் அத்தாரிட்டி, இன்னொரு பக்கம் போயிங் நிறுவனமும் தங்களுடைய விமானம் விபத்து, அங்கே நிறுவனத்தை சேர்ந்த விமானம் விபத்தில் சிக்கும் போது அந்த போயிங் நிறுவனமும் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை சந்திக்கும். வழக்கமாக கடந்த ஆண்டுகளில் ஏற்பட்ட இரண்டு பெரிய விபத்துகளில் போயிங் நிறுவனத்துடைய குறிப்பிட்ட மாடல் விமானம் அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குள்ளாச்சு. அந்த விமானத்துடைய பாதுகாப்பு அம்சங்கள் நிறைய இடங்களில் கேள்விக்குள்ளாச்சு. அதுக்கு போயிங் நிறுவனமும் ஒரு விரிவான விளக்கம் கொடுத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த வகையிலும் இந்த விபத்தும் தற்போது போயிங் நிறுவனத்துடைய விமானம் தான். பட் இதில் இந்த போயிங் நிறுவனம் எப்போவுமே தங்களுடைய விமானத்தை பராமரிக்கிறதுலையும் அந்த சேஃப்டி மெஷர்ஸை என்ஷூர் பண்ணுறதுலையும் அவங்க தொடர்ச்சியான ஒரு பங்களிப்பை கொடுத்துட்டு இருப்பாங்க. இதில் ஏர் இந்தியாவை மட்டும் கேள்விக்குள்ளாக்க முடியுமா, இல்லை போயிங் நிறுவனம் அப்படின்றது அவங்களுடைய, ஏன்னா அவங்க பிராண்டும் அதில் பாதிக்கப்பட்டதா அவங்க எப்பவுமே கருதுவாங்க. போயிங் நிறுவனத்துடைய அந்த விமானங்களுடைய பாதுகாப்பு அம்சங்கள் எப்படி இருக்கும் முகிலன்?
டெல்லியிலிருந்து அகமதாபாத் சென்ற பயணி வீடியோ ஒருவர் தற்போது அந்த வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கிறார். அந்த இதில் வெவ்வேறு காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த விமானம் டேக் ஆஃப் ஆன புறப்பட்ட உடனடியாக விபத்தில் சிக்கிய காட்சி, அது தீப்பிழம்பாக வெளியேறக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்னொரு பக்கம் சிதிலமடைந்த அந்த கட்டிடங்கள், அந்த இது போன்ற பல விஷயங்களை நாம் திரையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மீண்டும் இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் சுசித்ரா. சுசித்ரா, தற்போது இந்த விமானம் ஒரு பக்கம் விசாரணையை தொடங்கியிருக்கு. விமான போக்குவரத்து ஆணையம், ஏர்போர்ட், ஏர் இந்தியா தரப்பிலிருந்து நிறைய விளக்கங்கள் கேட்கப்பட வாய்ப்பு இருக்கு. இப்ப என்ன நிகழ்வுகள் அடுத்தடுத்து என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்குங்க?
தேவா, தற்பொழுது டாடா குழுமங்களுடைய தலைவர் என் சந்திரசேகரன் அகமதாபாத் விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கிறார். குறிப்பாக இந்த விபத்து தொடர்பான பல்வேறு ஆய்வுகளையும் ஆலோசனைகளையும் ஏர் இந்தியா நிறுவனமும் மத்திய விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டுத்துறையினுடைய அதிகாரிகளும் ஏற்கனவே செய்து வரும் நிலையில் அதனை அடுத்து நேரடியாக அந்த விபத்து நடைபெற்ற இடத்திற்கு சென்று ஆய்வு செய்யவும் அதன் பிறகு அங்கு நடைபெறவுள்ள நிகழ்வுகளை மேற்பார்வையிடுவதற்காக தற்பொழுது டாடா குழுமங்களுடைய தலைவர் என் சந்திரசேகரன் அகமதாபாத் சென்றடைந்துள்ளார். மிக முக்கியமாக இந்த போயிங் விமானத்தினுடைய அந்த ஒரு விபத்து என்பது முதல் முறையாக நடைபெற்றதன் காரணமாக எதனால் இந்த விபத்து என்பது ஏற்பட்டது, அதற்குரிய காரணம் என்ன என்பது தொடர்பான பல்வேறு ஆய்வுகளை மேற்கொள்வதற்கான ஒரு தொழில்நுட்ப குழுவையும் GE அந்த ஏரோஸ்பேஸ் நிறுவனமானது அமெரிக்காவிலிருந்து ஒரு குழுவை காக்பிட் சோதனைகளுக்காக அனுப்பி வைத்துள்ளது மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு ஆகியோரும் இன்னும் சற்று நேரத்தில் அகமதாபாத் சென்றடைய உள்ள நிலையில் அதற்கு முன்னதாக தற்பொழுது டாடா குழும தலைவர் என் சந்திரா அங்கு சென்றடைந்திருக்கிறார். மிக முக்கியமாக இந்த விமான விபத்தை, இன்று பிற்பகல் நடைபெற்ற இந்த விமான விபத்தை பொறுத்தளவில் அதில் அலட்சியம் ஏதாவது ஒரு காரணமாக இருக்குமா, தொழில்நுட்ப கோளாறால் ஏற்கனவே 2 நாட்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விமானம் என்பது இன்று இயக்கப்பட்ட பொழுது ஏற்பட்ட விபத்து என்பதால் முழுமையான ஒரு சரி செய்தலை செய்ய தவறிவிட்டார்களா என்ற ஒரு கோணத்தில் ஏர் இந்தியா நிறுவனம் என்பது தற்பொழுது முதற்கட்ட விசாரணையை நடத்தி வருவதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே ஏர் இந்தியாவுக்கு வேண்டிய குழுமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ரக விமானங்களுடைய